கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் காசிக்கு நிகரான விருத்திகரேஸ்வரர் கோவில் உள்ளது இதில் விநாயகரின் அறுபடை வீடுகளில் ஒன்றான ஆழத்து விநாயகர் சன்னதி மிகவும் இந்த விநாயகருக்கு ஒவ்வொரு வருடமும் விநாயகர் சதுர்த்தி விழா மாஸ்டர் அகாடமி சார்பாக வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது அவ்வகையில் இந்த வருடம் கோயில் செயல் அலுவலர் மாலா அவர்களின் வழிகாட்டுதலின்படி மிகச் சிறப்பாக சலங்கை பூஜை நாட்டியாஞ்சலி விழா கொண்டாடப்பட்டது இந்த நடன நிகழ்ச்சி இல் குரு பாபு குரு வகிதா பானு தலைமையில் மாணவர்கள் பரதநாட்டியம் ஆடினர் சிறப்பு விருந்தினராக துணை காவல் கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணனும் நகர்மன்ற தலைவி டாக்டர் சங்கவி முருகதாஸ் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் உலகம் முழுவதும் சிவனுக்கு மட்டுமே நாட்டியாஞ்சலி கொண்டாடும் பொழுது தனி சிறப்பாக விருத்தாசலத்தில் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக மாஸ்டர் அகாடமி மாணவிகள் விநாயகருக்கு நாட்டியாஞ்சலி செய்து வருகின்றனர் முன்னதாக புதிதாக நடனம் கற்ற மாணவிகளுக்கு அணிவிக்கப்பட்டது சலங்கை பூஜை எனும் விநாயகர் பாடலும் முருகனின் சண்முக பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது நாட்டிய நிகழ்ச்சிகளில் பாடல்களுக்கு புதுமையான முறையில் நடனம் அமைப்பதில் சிறந்து விளங்கும் மாஸ்டர் அகாடமி இந்த முறை யாரும் இதுவரை செய்யாத ஒன்பது கோளும் என்ற பாடலுக்கு நாட்டிய வடிவம் தந்தது அதை அபிநயத்தோடு ஆடியது பக்தர்களை மெய்சிலிருக்க வைத்தது தோடுடைய செவியன் நடனமும் இன்பத்திற்கும் நடனம் ஆடிய மாணவிகளுக்காகவும் சிறப்பாக பயிற்சி கொடுத்த மாஸ்டர் அகாடமி குரு பாபு குரு வாகிதா பானு வையும் துணை காவல் கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணனும் நகர் மன்ற தலைவி டாக்டர் சங்கவி முருகதாஸ் பாராட்டி பரிசளித்து கௌரவித்தனர் இந்நிகழ்ச்சியை சுற்று வட்டாரத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கண்டு ரசித்தனர்